வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி எதிர்ப்பு. ஒன்றிய சிறுபான்மையினர் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜுவை நேரில் சந்தித்து எதிர்ப்பை பதிவு செய்தது. மறுபயன்பாட்டு ஹைபிரிட் ராக்கெட்டான ரூமி 1 விண்ணில் ஏவப்பட்டது. மாமல்லபுரம் அருகே திருவிடந்தை கடற்கரையிலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. பழனியில் இன்று கோலாகலமாக தொடங்குகிறது அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு. காணொலி மூலம் தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் MK Stalin. Theni மாவட்டம் கம்பத்தில் மைக் செட் உரிமையாளர்களுக்கு இடையே நடத்தப்பட்ட இசைப்போட்டி. 90க்கும் மேற்பட்ட மைக் செட் நிறுவனத்தினர் பங்கேற்று ஒலிபெருக்கி மூலம் பாடல்களை ஒளிபரப்பி திறமைகளை வெளிப்படுத்தினர். தண்டனை காலத்தின் 3ல் 1 பகுதியை சிறையில் கழித்த விசாரணை கைதிகள் முன்கூட்டியே விடுதலை செய்யுமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவு. முத்தமிழறிஞர் கலைஞர் குறித்து அமைச்சர் எ.வ. வேலு எழுதிய கலைஞர் எனும் தாய் என்ற நூல் இன்று வெளியீடு. முதலமைச்சர் MK Stalin வெளியிட நூலை பெறுகிறார் ரஜினிகாந்த். மருத்துவர்கள் மீது தாக்குதல் நடத்தினால் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை. கர்நாடகாவில் புதிய சட்டம் அமல். மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் காங்கிரஸ் கட்சியில் சேர திட்டம். ஹரியானா தேர்தலில் வேட்பாளராக அறிவிக்கப்படலாம் என தகவல். தொட்டபெட்டா மலைச்சிகரத்தில் நடைபெற்று வந்த டோல்கேட் அமைக்கும் பணிகள் நிறைவு. சுற்றுலா பயணிகள் செல்ல இன்று முதல் மீண்டும் அனுமதி. சர்வதேச மற்றும் உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்தார் ஷிகர் தவான். தனக்கு அன்பும் ஆதரவும் அளித்து வந்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாக சமூக வலைதள பதிவு. அதானி செபி உறவை ஒன்றிய அரசு மறைக்க பார்த்தால் இந்த விவகாரம் மேலும் பெரிதாகக்கூடும். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்து என்றாம் கருத்து. நேபாளத்தில் பேருந்து ஆற்றில் கவிழ்ந்த விபத்து. உயிரிழந்த இந்தியர்களின் எண்ணிக்கை 41ஆக உயர்வு. நாளை மறுநாள் தொடங்குகிறது நடப்பாண்டின் கடைசி கிராண்ட்ஸ்லாம் போட்டியான அமெரிக்க ஓபன் டென்னிஸ். முதல் சுற்றில் நெதர்லாந்து வீரரை எதிர்கொள்கிறார் இந்தியாவின் சுமித் நாகல்.